பழ சுருட்டுதும்
மச்சக்கால
இந்த வெள்ளக்கால வளரு ரொம்ப சாக்கிது.
ஊருக்குள்ள இருக்கிற கிழவனெல்லாம் துடி துடிக்குது.
நான் என்ன வரேன், நீ என்ன வரேன்?
கருப்பா
ஆதி ஒரு காலம்
ஐயாக்கள் வாழ்ந்த காலம்.
பழைய கிழமைங்க உள்ள நாளையில நம்ம கட்டி காத்த இந்த வடமாடு, இந்த மஞ்சு உரட்ட இன்ன வரைக்கும் காத்து கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயம் அத்தனை பேருக்கும்
இந்த தருணத்திலே
உலகம் அழிஞ்சாலும்
தமிழன் கலாச்சாரம் அழியாதாடா.
என்றைக்கு அழியாது. சேர்ந்து வாரிய கருப்பு வெட்டிக்கார மாதிரி.
கொடூரமா சிங்க பயல்களா.
அப்புறம் என் தம்பி
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார்.
கருப்பு கூட வடம்
எங்க பேர் சூர்யா.
சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் சார்பாக திவ்யா அவர்கள் வெள்ளக்காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு SMA
செம்பூர் Muniyandi சாமி குழு வீரர்கள்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்ல 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கற்பனை சாலைகளா?
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த செம்மண்ண பூமியிலே வீரத்தினுடைய மேலும் மேலும் சிறுசிறுக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை.
வீரர்களின் உற்சாகம் அருந்தது.
சீட்டி அடியுங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் கைதட்டினால் வீரர்கள் உற்சாக காலை அடக்குவார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். எங்க புத்தர பூரியா போச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொங்கம்பட்டி கரையப்பட்டி எஸ் விசாம்பாள் அகராதி சார்பாக 501, கொங்கம்பட்டி கரையப்பட்டி ஏ முகமது ராயன் அகராதி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
தொங்காசு பயல்களா?
கொடூரமா கப்ளிங் ரோஸ் பயல்களா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இடியாப்பம்
உலவைக்கு பொம்பளை போயிருச்சாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிறுமலை மேடவட கருப்பு கருப்பு துணையோடு ராவணா முத்துராமலிங்கம் சிவகங்கை ஒன்றிய செயலாளர் திவ்யா அவர்கள் வெண்ணக்காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு செம்பூர் SM Muniyandi சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.